ஜீவசமாதி சித்தர்கள் மகத்துவம் யூடியூப் சேனலுக்கு உங்களை என்றென்றும் அன்புடன் அழைக்கும் உங்கள் சிவரமேஷ். நடுத்தோட்டத்து ஐயன் என்ற ஐயாவுக்கு சமாதி இருக்குது. ஐயா ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி எனக்கு ஐயாவோட டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுது. இன்றைக்கி தான் ஐயாவை தரிசனம் கொடுத்துருக்குறாரு. வாங்க, நீங்களும் ஐயாவை தரிசனம் பண்ணிக்கலாம். இதுதான் ஐயாவோட கோவில். வாங்க உள்ளே போகலாம். இங்கே ஐயாவுடைய கல்வெட்டெல்லாம் இருக்குது, பார்த்துக்குங்க.
அங்க நிக்குது பாருங்க கல்லு.
பார்த்துட்டேன்.
இல்ல இல்லைங்க. அங்க.
நண்பர்களே, ஐயாவை தரிசனம் பெற்றுக்குங்க. இன்றைக்கி தான் ஐயாவோட தரிசனம் சிறப்பாக கிடச்சிது. நீங்களும் பெற்றுக்குங்க. பூட்டி இருக்குது, இருந்தாலும் பரவாயில்ல. கதவு சந்திலேருந்து உங்களுக்கெல்லாம் ஐயாவை காட்டணுன்ட்டு காட்டிகிட்ருக்கேன். தரிசனம் பண்ணிக்கங்க. ஓம் குருவே சரணம். ஓம் ஸ்ரீ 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 குருவே சரணம். நம்மளே கண்டிப்பாக வந்தீங்கன்னா இந்த ஐயாவோட தரிசனம் பெற வாங்க. அவினாசிலிங்கம்பாளையம், திருப்பூர்லேருந்து அவினாசிலிங்கம்பாளையம் கேட்டு இறங்கிக்கோங்க. HP petrol bunk இருக்கும். அந்த பெட்ரோல் பங்கு ஆப்போசிட்டு ரோட்டில் வந்தீங்கன்னா எம்ஜி காட்டன் இருக்கும். அந்த பெரிய கம்பெனி. அந்த கம்பெனிக்கு முன்னாடி ரைட் சைடு ஒரு மண் தடம் போகும். அதுக்குள்ளே வந்தீங்கன்னா இந்த ஐயாவோட தரிசனத்தை பெற்றுக்கலாம். உங்களுக்கு கருப்பராயர் இருக்கிறாரு. கருப்பராயர், ஓம் நம சிவாய. கருப்பராயர் போட்டு போட்டு கருப்பராயர் போட்டு கருப்பராயர். நல்லா அற்புதமான கோவில். கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த ஐயாவை தரிசனம் பெற பண்ணி விரும்பி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். சிவாய நம.